சிறப்பும் மேன்மையும் படைத்தனவும் என்பார்.
பாருங்க, அந்த துர்க்கையம்மன் கோயில் பிள்ளை எல்லாம் வந்து நிற்கிறேன் பாருங்க.
எனது பரமகுரு சிவயோக சுவாமிகளின் பொற்பாதம் பணிந்து இந்த விழாவை
Friend, Doctor Haran is one of the people who organized the
Telugu என்ன? ஆ தெலுங்கு.
Malayalam, Malayalam.
எல்லா மத குருமாரும் வந்திருக்கணும் பாருங்க.
யுனெஸ்கோ உலகத்தினுடைய பொது நூலாக திருக்குறளை பிரகடனப்படுத்தினார்கள்.
ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக சுடர் ரிஷி தொண்டனார் சுவாமிகள் அவர்களை.
ஓ வணக்கம் அவர்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா யாழ்ப்பாணம் மாவட்டம் சந்தியில நிற்கிறோம். ஏன் வந்து நாங்கள் இங்கே திருவள்ளுவருக்கு அரண்மனை ஒன்று கட்டிக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்கும் கருங்கல்லில் கையால் செதுக்கி அரண்மனை ஒன்று கட்டிக்கிறாங்க. அதை தான் பார்க்க வந்தாங்க. இதான் அந்த பில்டிங் பாருங்க. மாவட்டோரம் சந்தியில இருந்து அந்த மாவட்டோரம் கோயில் தெரியுமா நினைக்கிறேன் பாருங்க. கோபுரம் அந்த கோபுரத்திலிருந்து ஒரு பத்து மீட்டரும் இல்லை, அதெல்லாம் கட்டியிருக்காங்க புதுசாக பாருங்க. வாங்க உள்ளே பா என்ன மாதிரி. இப்போ தான் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க உள்ளே போவோம். பாருங்க, அந்த துர்க்கையம்மன் கோயில் பிள்ளை எல்லாம் வந்து நிற்கிறேன் பாருங்க.
எவ்வளோ ஆக்கண்டு பார்த்தீங்களா?
இந்தியாவிலே இந்தியாவிலே ஒரு
இப்போ அவட மாவட்டம் சந்தில இருந்து பாருங்க, ஒரு ரெண்டாவது வளவு தான் பாருங்க.
இந்தியாவிலே ஒரு அரசு செய்ததை இங்கே ஒரு அறக்கட்டளை செய்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த திருக்குறள் வளாகம் ஈழத் தமிழர்களுக்கு மட்டுமன்றி உலகத் தமிழர்களுக்கும் ஒரு பெருமையாக தலை நிமிர்ந்த விடயமாக இருக்கும் என்பது ஐயமில்லை.
ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக சுடர் ரிஷி தொண்டனா சுவாமிகள் அவர்களை ஆசியுரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எனது பரமகுரு சிவயோக சுவாமிகளின் பொற்பாதம் பணிந்து இந்த விழாவை அடுத்த நிகழ்வாக அடுத்த நிகழ்வாக இந்த கட்டிடம் திறப்பு விழா இங்கு நடைபெறுவதை ஞாபகார்த்தமாக வரலாற்றில் இடம்பெறச் செய்யும் முக்கிய நிகழ்வாக அதிஷ்டான நினைவுக்கல் திரை நீக்கம் செய்து வைக்கப்படுகிறது. திறந்து வைப்பார். அடுத்த நிகழ்வாக
ஆ திருவாயூர் சிலை திறக்க பையனை பாருங்க.
அருளி தடமால் வரை சிலையா நகரம் ஒரு மூன்று நலம் குன்ற வென்றுகந்தார். அகர முதலானை அகர முதலானை அணி ஆப்பனூரானை அகர முதலானை அணி ஆப்பனூரானை பரவும் மனமுடையார் வினை பற்று அறுப்பானே. சிறப்பும் மேன்மையும் படைத்தனம் என்பார். திருக்குறள் விண்ணப்பம்.
மலர் மிசையேகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும்.
அறமுள்ளவர் திருவள்ளலானார் திருவடிகள்.
எல்லாம் மத குருமாரும் வந்திருக்கணும் பாருங்க.
நுழைவாயிலினை அன்பளிப்பு செய்த திரு காணா உதயகுமார் அவர்கள் உதயகுமார் அவர்களின் நினைவாக
பாருங்க, திருக்குறளை சிங்களத்துல மொழிபெயர்த்திருக்கீங்க பாருங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் சிங்களத்துல மொழிபெயர்த்திருக்கீங்க பாருங்க. இந்த
ரீதியில் ஏற்பட்ட மாற்றங்களும் மக்கள் பாவனைக்கு
இப்போ உலகத்திலேயே இலங்கையிலேயோ முதல் முறையா சிங்களத்துல மொழிபெயர்த்திருக்கிறது இங்க மட்டும்தான் இருக்கு நினைக்கிறேன்.
அறிவதற்காக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த கலைஞர் திருக்குறளை பதிப்பித்த
அப்படி இங்கால சைட்டுக்கு ஃபுல்லா தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கேன். அப்படியே
புஷ்பநாதன் குடும்பம் சார்பான நினைவு கல்லினை பிரதிஷ்டம் செய்து வைக்குமாறு நமது பிரதம விருந்தினர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்கு முன்பிருந்து எதிர்கால சந்ததி இதை கற்றுணர்ந்து தமிழின் சிறப்பை பாலம் உள்ளவரை சூரிய சந்திரர் உள்ளவரை நினைவடச் செய்ய வேண்டும் என்பது சிவபூமி அறக்கட்டளையின் அன்பு.
இங்கால பாருங்க, எல்லா மொழியிலையும் மொழிபெயர்த்திருக்காங்க. சைனீஸ், மற்றது ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ், எல்லா மொழியிலையும் இருக்கு பாருங்க. அந்த இந்தியாவில் இருக்கிற போட்டோ பாருங்க, திருவள்ளுவர் சிலை அந்த அதை அப்படி பெரிய ஒரு போட்டோவா செய்து வச்சிருக்கீங்க இதில் பாருங்க. அப்படி இங்கால அந்த புத்தகம் அதுண்ட என்ன மாதிரி வந்த புத்தகங்கள் என்ன அந்த முன் பக்கத்தை எடுத்து போட்டிருக்கீங்க பாருங்க போட்டோ. அப்படியே எல்லா மொழியிலையும் இருக்கு பார்த்தீங்களா. இங்கே
என்ன எழுதியிருக்கா தெரியுதா? என்ன என்ன மொழி இது?
தெலுங்கு என்ன அது? ஓ தெலுங்கு,
மலையாளம் மலையாளம் கீழே பாருங்க.
ஓ மலையாளம், ஓகே ஓகே ஓகே. அது ஹிந்தி. இங்கால கன்னடம் கிடக்கு. இந்திரா தெலுங்கு இந்த இருக்கு.
இது மராத்தி.
தமிழை என்ன தெரிய வரையில அதுக்கு
பாருங்க, அந்த சிவபூமி பிள்ளைகள் வந்து பார்த்து கொண்டீங்கன்னா பாருங்க என்ன மாதிரி இருக்கான்னு இங்கே எல்லாம்.
இருக்கின்றது. இன்றைய கட்டத்தில் திருக்குறள் அழிந்து கொண்டு போகிற காலகட்டத்தில் இப்படி ஒரு செயல்பாடை சிவபூமி அறக்கட்டளை இங்கே செய்திருக்கிறதை இட்டு நாங்கள் பாராட்டுகின்றோம். மிகவும் இனிவரும் சந்ததிகள் பிள்ளைகளுக்கு இதுகளை வந்து படித்து தங்களோட மனதில் இதை ஏற்றி அவர்கள் நல்ல பண்பாளர்களாக வாழ்கிறதுக்கு இது ஒரு வழிகாட்டு என்று நான் நினைக்கின்றேன்.
இவ்வளவு காலத்துக்கு இந்த பார்க்குற பிரம்மாண்டமா இருக்கேன், இப்படி ஒரு மெய்சிலிருக்க வைக்குது இந்த நிகழ்ச்சி.
இனிமேல் இனிமேல் இதெல்லாம் பெற வேண்டிய காலம் எங்களோட மக்களை வழிப்படுத்துகிற
ஆ ஆ
இப்போ இதெல்லாம் இப்போ அழிஞ்சு கொண்டு போகுது.
செயல்பாட்டில் இது நடக்கும்.
இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க நினைக்கிறேன்.
அழிஞ்சோண்டு ஓ
சரியா.
நன்றி ஐயா.
நன்றி. ஓகே.
திருக்குறள் என்பது உலகத் தமிழர்களுடைய ஒரு உன்னதமான அடையாளம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய யுனெஸ்கோ உலகத்தினுடைய பொது நூலாக திருக்குறளை பிரகடனப்படுத்தினார்கள். அது என்னதான் பொது நூலாக பிரகடனப்படுத்தப்பட்டாலும் திருக்குறள் என்பது இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் ஒரு தமிழ் புலவரினாலே, தமிழ் தத்துவவியலாளரினாலே உருவாக்கப்பெற்ற தனித்தன்மை வாய்ந்த நூல். இன்றைக்கு நீங்கள் இதை பார்க்கலாம். உலகினுடைய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை திருக்குறளுக்கு இருக்கிறது. அந்த பெருமையோடு இருப்பதன் காரணமாக மிகச் சுருக்கமாக ரெண்டு வரிகளிலே ஏழு சொற்களிலே உலகத்துக்கு மிக பெரும் செய்தியை சொல்லிய நூல்தான் திருக்குறள். இந்த திருக்குறள் என்பது இன்றைக்கு ஈழத்தமிழர்களுடைய மட்டுமல்லாமல் உலகத்தமிழருடைய மட்டுமல்லாமல் ஈழத்தமிழருடைய அடையாளமாகவும் மாறி இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் இன்றைய நாள் மாவிட்டபுரத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்திலே சிவபூமி அறக்கட்டையின் கட்டளையினாலே இந்த திருக்குறள் வளாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்குறள் வளாகத்திலே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களும் கருங்கலினாலே கைகளை கொண்டு உளியினாலே செதுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த மொழிபெயர்ப்பும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி திருக்குறளுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய கல்வி என்கின்ற அதிகாரம் அநேகமான மொழிகளிலே, உலகில் இருக்கக்கூடிய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வடபுல கல்வி புலத்துக்குள்ளே திருக்குறள் எவ்வளவு தூரமாக ஆழமாக செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை நான் இரண்டு உதாரணங்களை கொண்டு சொல்கிறேன். ஈழத்தமிழருடைய கலை பொக்கிசம், கல்வி பொக்கிசமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மகுட வாக்கியமாக இருப்பது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற அந்த மகுட வாக்கியத்தை தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தன்னுடைய மோட்டோவாக, மகுட வாக்கியமாக எடுத்துக்கொண்டது. அது திருக்குறளுடைய ஒரு அறிவுடைமை அதிகாரத்தினுடைய ஒரு அடி. அண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிந்து சென்று, வளாகமாக இருந்து பிரிந்து சென்று பல்கலைக்கழக தரத்துக்கு உயர்த்தப்பட்ட வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மகுட வாக்கியம் தீர்மானிக்கப்படுகிற பொழுது கூட நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்கின்ற திருக்குறளுடைய இன்னொரு அடி அதனுடைய மகுட வாக்கியமாக சேர்க்கப்பட்டது. இப்படி வடக்கு புலத்திலே, எங்களுடைய எங்களுடைய ஈழத்தமிழுடைய கல்விப்புலமாக இருக்கக்கூடிய வடக்கு புலத்திலே வவுனியா பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ரெண்டு பல்கலைக்கழகங்களுடைய மகுட வாக்கியமாக இன்றைக்கு திருக்குறள் அடி சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே திருக்குறளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். திருக்குறளை வைத்திருப்பதன் மூலமாக தமிழர்கள் என்ற பெருமை நமக்கு கிடைக்கிறது. இது மிகப்பெரிய உன்னதமான சொத்து. இன்றைக்கு தமிழனுடைய செம்மொழி அம்சத்துக்கு அதற்கு இலக்கணம் சேர்ப்பவை அல்லது அதற்கு ஆதாரமாக இருப்பவை எங்களுடைய இலக்கிய பாரம்பரியம். இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கிய பாரம்பரியம் தமிழ் மொழிக்கு இருக்கிறது. இது உலகில் எந்த மொழிக்கும் கிடையாத இலக்கிய பாரம்பரியம். தமிழ் மொழியோடு சமகாலத்தில் தோன்றிய பல மொழிகள் இன்றைக்கு காணாமல் போயிருக்கக்கூடிய சூழலிலே இன்றைக்கும் தமிழ் மொழி நிலைத்திருக்கிறது என்றால், செம்மொழி அந்தஸ்தோடு நிலைத்திருக்கிறது என்றால் அந்த தொடர்ச்சித்தன்மை மிக்க இலக்கிய பாரம்பரியம் அதற்கு மிக சான்றாக இருக்கிறது. அந்த இலக்கிய பாரம்பரியத்தினுடைய உலக பொதுமறையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருக்குறள் இன்றைக்கு மாவட்டபுரத்திலே மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதியிலே, குறிப்பாக சோழ பேரரசோடு தொடர்புடைய ஒரு பதியாக கருதப்படுகின்ற இந்த மாவட்டபுரத்திலே மிக முக்கியமான ஒரு அடையாளமாக நிமிர்ந்து நிற்கின்றது. நம்முடைய அடையாளங்களையும் இன தனித்துவங்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கால நெருக்கடிக்குள்ளே கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் ஐயா அவர்களுடைய முழு முயற்சியினாலே சிவபூமி அறக்கட்டளையினுடைய வெள்ளி விழாவை முன்னிட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வளாகம் என்பது ஒரு தமிழர்களுடைய தனித்துவத்தையும் அடையாளத்தையும் பிரதிபலிக்கின்ற வளாகமாக இருக்கும். இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு ஆய்வுக்கு நோக்கி போகிற பொழுது, இந்த மண்ணிலேயே தமிழர்களுடைய இருப்பு நோக்கி சிந்திக்கின்ற பொழுது இது ஒரு வலுவான சான்றாதாரமாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனவே இந்த பெரும் பணியை செய்து தமிழர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய சிவபூமி அறக்கட்டளையினருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலும் உலகத் தமிழர்கள் சார்பிலும் நன்றி சொல்வதோடு அவருடைய வெள்ளி விழா ஆண்டிலே அவர்கள் சிறப்புரை என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்கிறேன். நன்றி.
Okay, thank you.
நன்றி ஐயா.
Where are you from?
We are from Australia, Sydney, Australia.
Okay. Uh-huh. Why did you come here?
Our very good friend, Doctor Haran, is one of the people who organized the temple.
Okay. Um, do you know about uh, Thiruvalluvar?
We are learning.
Yeah, okay.
We are learning, yes. Yeah.
Okay.
No, it's very beautiful.
Jaffna, how is feel Jaffna? Jaffna.
Definitely, first time.
Yeah, yeah, this first time.
Yeah, yeah.
When did you come here?
Very, very.
When?
We left Australia on Tuesday and we flew to Colombo.
Ah, okay. Yeah.
And then from Colombo, we have driven up to be here today for this very special occasion.
Uh, uh, how long have you been uh, staying here?
We've been, we arrived here on Friday, on Thursday, on Thursday.
Uh,
So yeah, a few days, four days.
okay, okay. Okay, thanks. Okay.
You're more than welcome.
Okay.
Okay, thank you.
Thank you very much.
Okay.
Thank you.